ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீரைக்கு போய் கீரை எட்டு வந்துட்டேங்க. என்ன சாக்கில் பார்த்தீங்கன்னா போன வாரம் தைப்பூசம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டில் பால் காய்ச்சினாங்க. அப்போ எங்கள் அண்ணன் பொண்ணை பார்க்க வந்திருந்தாங்கம்மா, மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. இப்படியே விசேஷத்துலேயே போயிடுச்சுங்க. இப்போ தான் நேற்று பார்த்தீங்கன்னா கீரை எடுக்காமல் பார்த்தா நேற்று கீரை இல்லைன்ட்டார். காலையிலே ஃபோன் பண்ணி கேட்டேன், கீரை இல்லைன்ட்டார். சரின்ட்டு அப்புறம் இன்றைக்கி தான் நான் கெ கிடச்சிங்க கீரை. பார்த்தீங்கன்னா கீரை எடுத்து வந்தால் இப்போ கீரை பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுத்தாங்க. ஆனால் வெயிலுனால கீரை வரலைங்களாம்மா, அதனால் கம்மியாக தான் கிடைக்கி. அதனால தாங்க எந்த வேலை இருக்கும்போது அது செஞ்சுக்கோணும், காற்றுல போதே தூத்திக்கோணுங்க. அப்புறம் வேலையில்லா டைம் நம்ம வேலை இல்லை வேலை இல்லைன்னு புலம்பிகிட்டு இருக்கக்கூடாது. நானும் அப்படித்தாங்க, வேலை இருந்துச்சுன்னா நான் அந்த உரக்க ஆட உரக்கானாலும் பண்ணிக்குவேன். அப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு சாயந்தரமே விற்றுருவேன். கொண்டு போய் ஒரு கடையில் நின்றுட்டுனா சாயந்தரமே கீரை விற்றுருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேங்க, அந்த கீரையை வந்து தண்ணி தெளித்து வச்சுருந்தேன்னா காலையில் ஊருக்குள்ளே போனோம்னா எல்லாம் வாங்கிக்குவாங்க. அப்புறம் நிறையா பேர் பாருங்கள் காலையில் வருவாங்கன்னு நினச்சிட்டு பார்த்துட்டு போவாங்க வண்டியை. கீரை அண்ணன் கொண்டு வந்துட்டார், காலையில் நம்ம வீட்டுக்கு வருவார்னு நினைப்பாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நைட்டுக்கே பத்தாதாட்டக்குது, கம்மியாக தான் கொடுத்தாங்க கீரை. அப்போ நான் கூட சரி, ஆனால் இது விற்றுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மணிக்கு எந்திரிச்சு போவேங்க. ஒரு நாலு ரோடும்பாங்க நம்ம ஊருக்கு பக்கத்தால் ரெண்டு. அங்கே வந்து மார்க்கெட் கொண்டு போகிறதுக்கு அவர் வருவார் ஆட்டோவில். அப்படித்தான் நிறையா டைமு சாயந்தரம் கீரை விற்றாலும் அங்கே போய் வாங்கிட்டு வருவேன். அதையும் கேட்டேன், ஏன்னா இது கீரை முடிஞ்சுன்னா உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் வாங்கிக்கலாம்ல அப்படின்னு. இல்லைங்கண்ணா கீரை கம்மியாக தான் இருக்குது, இதுதானா அப்படின்ட்டாங்க. சரி இதை விற்றா போதும், அப்போ நம்ம சாம்பார் பொடி மசாலா பொடி இருக்குது, அதையும் விற்றுக்கலாம், பார்க்கலாம். கத்தாழை சூ ஜூஸு போடலான்ட்டு இருக்கிறேன் காலையில், அதுவும் கத்தாழை ஜூஸும் போட்டுக்கலாம். அப்புறம் எல்லாம் செய்யும்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு தாட்டுன்னு நினைக்கிறேன் வருமானம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்பளையா கீரைக்கு போகும்போதே பிரண்டை அங்கே இருக்கு பாருங்க, பிரண்டை பொறிச்சு தெரியுங்களா, பிரண்டை இருங்க காட்டுறேன். இந்த பிரண்டை கொழுந்து தழைஞ்சிருச்சுங்க. இதை பொறித்து பாப்பாவுக்கு ரொம்ப பிரண்டை சட்னி ரொம்ப பிடிக்குன்ட்டு நான் பிரண்டை துவையல் பண்ணுங்க. ம் பாப்பாவுக்கு பாருங்க சாப்பாடு வச்சு விட்டேன், விசில் வருது பாருங்க. அது என்ன பாப்பா வந்துட்டா பாருங்க, வீடியோ எடுக்கும்போதே வந்துட்டா. பாப்பா ஹாய் சொல்லிடுறாள். அது இவ வந்தானே பசிக்கும்பாங்க. அங்கேருந்து வரும்போது வேணு ரேட்டாக வந்தாலும் பசியெல்லாம் தெரியாது. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டானா அப்பா பசிக்குதும்பா. இவளுக்கு வேண்டி நான் பிரண்டை துவையல் செஞ்சு ரசம் வச்சுருக்கிறேங்க, சாப்பாடு விசில் வச்சுருக்கிறேன். நீ பாப்பாவுக்கு போட்டு கொடுக்கணுங்க, அவள் சாப்பிட்டுங்க. பாருங்க
தோசை சுடலையே.
பிரண்டை துவையலுங்க அரைச்சி வச்சுருந்தேன். அன்னைக்கு பாப்பாவுக்கு சாப்பாடு விசில் வந்து போட்டு கொடுக்கணுங்க. பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நம்ம கீரை விற்க கிளம்பலாங்க. பாப்பா படிப்பாங்க, நல்லா படிக்கிறாங்க இப்போ பரவாயில்லைங்க. நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த அங்கே நல்லா படிக்குது. டீச்சர் சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாப்பா பொண்ணுகளை வந்து நல்லா படிக்க வச்சா போதுங்க, அப்பனுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. பெரிய பாப்பா அவள் நல்லா படிச்சுக்குவா. அவள் சின்ன வயசுலேருந்து நல்லா படிச்சுட்டு இருந்தா. இவ இவளுக்கு மட்டும்தான் இந்த கொரோனா டைம் பார்த்திங்கன்னா சரியாக பள்ளிக்கூடம் இல்லாதனால அப்போ நல்லா படிக்க முடியல. அதனால தான் பாப்பாவை சரி இன்னொரு பன்னெண்டாவது வரைக்கும் த தனியார் பள்ளியில் சேர்த்தலான்ட்டு நம்ம தனியார் பள்ளியில் சேர்த்திருக்கிறா. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் படிக்கலைனாலும் என் தங்கத்தை நல்லா படிக்கணும். அவ பாருங்க, அவ முழிய பாருங்க, எப்படி முழிக்கிறா பாருங்க, பாருங்க. இவளையெல்லாம் என்ன பண்ணுறது? நான் எவ்வளோ சீரியஸாக சின்சியராக வருத்தப்பட்டு சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
அதுக்கு ரியாக்ஷன் பண்ணும்ல.
இவ இவ பாருங்க என்ன மொழி முழிக்கிறான்னு. நான் படிக்கலைனாலும் என் தங்கத்தை நல்லா படிக்கும்னு நான் சொன்னால் இவளுக்கு என்னை பார்த்தா காமெடியாக தெரியுதுங்க. இவளை என்ன பண்ணலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ.
எல்லாம் நல்லா சொல்லி கொடுக்கறதெல்லாம்.
நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. பாய் பாய் சொல்லித்தாங்க.
பாய்.